கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் அன்பையும் உளப்பூர்வமாய் தெரிவித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுக்காக ஜெபியுங்கள் என்கின்ற வேண்டுகோளை வைக்கின்ற அதே வேளையிலே உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றோம் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு இந்த பெருவிழா நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு பயன்பெற உங்களை வரவேற்கின்றேன். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே கூறப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 52, இறைவார்த்தைகள் 7 முதல் 10 முடிய. நற்செய்தியை அறிவிக்கவும் நல்வாழ்வை பலப்படுத்தவும் நலம் தரும் நற்செய்தியை உரைக்கவும் விடுதலையை பறைசாற்றவும் சீயோனை நோக்கி உன் கடவுள் அரசாளுகின்றார் என்று கூறவும் வருவோனின் பாதங்கள் மலைகள் மேல் எத்துணை அழகாயிருக்கின்றன. இதோ உன் சாம காவலர் குரல் எழுப்புகின்றனர். அவர்கள் அக்களித்து ஒருங்கே ஆரவாரம் செய்கின்றனர். ஆண்டவர் சீயோனுக்கு திரும்பி வருவதை அவர்கள் தம் கண்களாலேயே காண்பர். எருசலேமின் பாழிடங்களை ஒருங்கே ஆர்ப்பரித்து பாடுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். எருசலேமுக்கு மீட்பு வழங்கியுள்ளார். பிற இனத்தார் அனைவரின் கண்களும் காண ஆண்டவர் தம் தூய புயத்தினை திறந்து காட்டியுள்ளார். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
கடவுள் தம் மகன் இயேசு வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். இவரை எல்லாவற்றுக்கும் உரிமையாளராக்கினார். இவர் வழியாக உலகங்களை படைத்தார். கடவுளுடைய மாட்சிமையின் சுடரொளியாகவும் அவருடைய இயல்பின் அச்சுப்பதிவாகவும் விளங்கும் இவர் தம் வல்லமை மிக்க சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார். மக்களை பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்திய பின் விண்ணகத்தில் இவர் பெருமை மிக்க கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இவ்வாறு இறைமகன் வானதூதரை விட சிறந்ததொரு பெயரை உரிமை பெயராக பெற்றார். அந்நிலைக்கு ஏற்ப அவர்களை விட இவர் மேன்மை அடைந்தார். ஏனெனில் கடவுள் வானதூதர் எவரிடமாவது நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்றும், நான் அவருக்கு தந்தையாயிருப்பேன், அவர் எனக்கு மகனாயிருப்பார் என்றும் எப்போதாவது கூறியதுண்டா?
மேலும் அவர் தம் முதற் பேறான இவரை உலகிற்கு அனுப்பிய போது கடவுளின் தூதர் அனைவரும் அவரை வழிபடுவார்களாக என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. புலர்ந்தது நமக்கு புனித நாள். பிற இனத்தாரே வருவீர், இறைவன் மலரடி தொழுவீர். ஏனெனில் உலகின் மீது எழுந்தது பேரொளி இன்றே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. ஒளியான அவர் உலகில் இருந்தார். உலகு அவரால் தான் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார். அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் கடவுள் அவர் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். அவர்கள் இரக்கத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். வாக்கு மனிதன் ஆனார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து வழங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார். யோவான் அவரை குறித்து, எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன் என உரத்த குரலில் சான்று பகர்ந்தார். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டது. அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை. தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தியுள்ளார்.
இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பிற்குரியவர்களே, அற்புதமான ஒரு விழா. மனு உருவானார். காய் கனியாக உருமாறியது. ஒன்றிலிருந்து மற்றொன்று உருவானது. கடவுள் தன்மையில் விளங்கியவர் தன்னையே வெறுமையாக்கி மனித தன்மையிலே அவர் உருவானார். அவர் ஏற்கனவே இருக்கின்றார். இருக்கின்றவராய் இருக்கின்றவர் மண்ணுலகிலே மனிதராய் உருவாகின்ற இத்தகைய ஒரு அற்புதமான பிறப்பு பெருவிழாவைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் அத்தனை பேரும் படைக்கப்பட்டோம். அவரால் நாம் படைக்கப்பட்டோம். ஆனால் அவரோ நம்மை படைத்தவர். தான் தன்னுடைய நிலையை விட்டு தன்னையே தாழ்த்தி ஒன்றிலிருந்து மற்றொன்றிற்கு அவர் உருமாறினார். அந்த உருமாற்றம், அந்த மனு உருவாதல் மீண்டுமாக நாம் படிக்க பார்க்கின்றோம். மரித்தவர் உயிர்த்து அவர் விண்ணுலகிற்கு அவர் ஏறிச் சென்றார் என்பதை திருதூதர் பணியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல அற்புதமான மிக மேன்மையான ஒரு விழாவைத்தான் பெருவிழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிறப்புக்கும் அவருடைய பிறப்புக்கும் வேறுபாடு உண்டு என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. வார்த்தை மனு உருவானார். இருக்கின்றவராய் இருக்கின்றவர் மற்றொரு நிலைப்பாடு எடுத்து அவர் மனிதரானார். மனிதராகி நம்மிடையே குடிகொண்டார் என்று சொல்ல நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல சிறப்பு மிக்க ஒரு அற்புதமான கொண்டாட்டத்தை கொண்டாடுகின்ற இந்த நல்ல வேளையிலே நாம் நம்முடைய நிலையிலிருந்து நாம் கடந்து போக நாம் இருக்கின்றோம். நிலையற்ற இந்த உலகிலிருந்து நிலையான ஒரு உலகிற்கு நாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இத்தகைய ஒரு கடந்து செல்லுகின்ற அந்த நிலையிலே நாம் நம்முடைய வாழ்வு மேன்மையானதாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருடைய மக்களாக மண்ணுலகிலே வாழ வேண்டும். அவருக்கு உரியவர்களாக நாம் இந்த மண்ணுலகிலே வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பைத்தான் இந்த நாள் நமக்கு அற்புதமாக சொல்லித் தருகிறது.
பெருவிழா கொண்டாட்டத்தினுடைய மகிழ்ச்சியிலே திளைத்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய மக்களாக, அவருடைய இறையாட்சிக்கு உரிமை உள்ளவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் கேட்டறிந்து பார்த்து நம்மையே புதுப்பித்துக் கொண்டு அவருக்கு உரியவர்களாக வாழ்ந்து அவர் எப்படியாய் ஏறிச் சென்றாரோ அப்படிப்பட்ட அந்த வான்வீட்டிற்கு நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு, அவரால் அழைக்கப்படுவதற்கு தகுதி உள்ளவர்களாக வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு வாழும் இந்த மண்ணுலக வாழ்க்கையை அர்த்தமுள்ள வாழ்வாக்குவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான ஆசீரை பெறுவோம். ஆமென்.